அட அந்த வீரப்பூர் எல்லை விட்டு எங்க சின்னண்ணா நீ திரும்பு. அட அந்த படுகள காட்டை விட்டு எங்க சின்னண்ணா நீ திரும்பு.
ஓ.
அடே கோடகிரி சங்கரே, உனக்கு மீச துடிக்கலையா, மின்கோபம் ஆகலையா?
ஓய்.
அட அங்க மீச துடிக்கலையா, உனக்கு அங்க மின்கோபம்
ஆகலையா?
அந்த கண்ணு துடிக்கலையா, அங்க கடுங்கோபம் அட அங்கங்க தரணே என்ன நீ திரும்பு.
ஆகலையா?
அப்படித்தானுங்க. அங்கால போய் அங்க அழுது புலம்ப சின்னாண்டவருக்கு வந்த கோவம் அளவில்லாத கோவங்க. போட்டு வச்சிருந்த கைவிலங்கு கால்விலங்கு அப்படியே தட்டி எறிஞ்சிட்டுங்க. ஒப்பரி தட்டி வீசிட்டு மேல வர்றாருங்க. உடனே தங்கா சொல்றா, இந்த மாதிரி பெரிய அண்ணா குளத்துக்கு போயிருக்கிறாரு, இந்த மாதிரி போர்க்களத்துல இந்த சுச்சுவேஷன் சொன்னங்காட்டிங்க. உடனே சங்கர் சொன்னா போர்க்களத்துக்கு போறோங்கிறாருங்க. ஆனா சொல்ல பெரிய ஆண்டவர் வர வரைக்கும் நில்லுங்கன்னு சொன்னாலும் கேட்கலைங்க. அவர் எந்த விதம் போர்க்களம் போறாரு தெரியுங்களா?
ஏறினாரே அண்ணா செங்குதிர.
அட செங்குதிர.
அட செங்குதிர.
அடே ஆமாமா.
அட எடுத்தடிச்சார் அண்ணா பொன்சவுக்க.
ஏறினாரே அண்ணன் செங்குதிர.
அட செங்குதிர.
அட செங்குதிர.
அடே ஆமாமா.
அட எடுத்தடிச்சா, எடுத்தடிச்சா பொன்சவுக்க.
ஆள கண்டா அங்கே கனகனக்கே.
கனகனக்கே.
அட கனகனக்கே.
ஏ ஆமாமா.
அங்கே அத்தி மரம், அத்தி மரம் நீலாவே.
ஏஹே, ஆள கண்டா அங்கே கனகனக்கே.
அட கனகனக்கே.
அட கனகனக்கே.
அடே ஆமாம்மா.
அட அத்தி மரம், அத்தி மரம் நீலாவே.
அட மீனு முள்ளு சண்டால சவுக்கடிக்கும்.
சவுக்கடிக்கும்.
அட சவுக்கடிக்கும்.
ஆமாமா.
அட முன்னும் பின்னும் நீலாவு தாவுதங்கே.
ஏஹே, மீனு முள்ளு சண்டால சவுக்கடிக்கும்.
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 ஆமா, ஆமா.
மீனு முள்ளு, மீனு முள்ளு தாவுதங்கே.
காலாலே, காலாலே வட்டகல்லு.
பட்டகல்லு.
வட்டகல்லு.
ஆமா, ஆமா.
கடுகு பொடி, கடுகு பொடி ஆகுதங்கே.
ஏஹே, காலாலே, காலாலே வட்டகல்லு.
வட்டகல்லு.
பட்டகல்லு.
ஆமா, ஆமா.
கடுகு பொடி, கடுகு பொடி ஆனதங்கே.
வருகுதடா, வருகுதடா நீலாவே.
ஏஹே.
வருகுதடா, வருகுதடா நீலாவே.
வரு நீலாவே.
ஏ நீலாவே.
ஆமா, ஆமா.
வேட்டு வர, வேட்டு வர தேடி எல்லோ.
ஏஹே, வருகுதடா, வருகுதடா நீலாவே.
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 ஆமா, ஆமா.
வேட்டு வர, வேட்டு வர தேடி எல்லோ.
அப்படித்தானே அந்த பொன்னர் சங்கர் வருகையிலே அடங்கி ஏறும் குதிரை சண்டால இறங்காம.
இறங்காம.
ஏ, இறங்காம.
ஆமா, ஆமா.
வாராண்டா, வாராண்டா இளவரசு.
ஏஹே, ஏறும் குதிரை சண்டால இறங்காம.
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 ஆமா, ஆமா.
வாராண்டா வாராண்டா இளவரசன்.
சேரனல்லோ சிங்கமுக வாள் எடுத்து.
வாள் எடுத்து.
வாள் எடுத்து.
ஆமா ஆமா.
வாராண்டா வாராண்டா இளவரசே.
ஏஹே, சேரனல்லோ சண்டால பிறந்ததொரு.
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 ஆமா ஆமா.
சிங்கமுக சண்டால வாள் எடுத்து.
முன்ன பின்ன சண்டால வீசையிலே.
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 முன்வீச்சு ஆயிரம் தலை சாயுதடா.
ஏஹே, முன்ன பின்ன சண்டால வீசையிலே.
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 ஆமா ஆமா.
முன் வீச்சு ஆயிரம் பேர் சாயுதடா.
மீச நல்லோ மீச துடிக்குதங்க.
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 அண்ணனுக்கு மீச துடிக்குதடா.
ஏஹே, மீச நல்லோ மீச துடிக்குதங்க.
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 ஆமா ஆமா.
அண்ணனுக்கு மீச துடிக்குதங்க.
கண்ணு நல்லோ கண்ணு சவக்குதங்க.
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 வேட்டு வர வேட்டு வர காணையிலே.
ஏஹே, கண்ணு நல்லோ கண்ணு சவக்குதங்க.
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 ஆமா ஆமா.
வேட்டு வர வேட்டு வர தேடியல்லோ.
அப்படித்தானே அந்த சின்னாண்டவர் குள்ளாட்டு சண்டாளம் பட்டியிலே.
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 குள்ளநரி குள்ளநரி பூந்தது போல்.
ஏஹே, குள்ளாட்டு சண்டால பட்டியிலே.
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 ஆமா ஆமா.
குள்ளநரி குள்ளநரி பூந்தது போல்.
வெள்ளாட்டு வெள்ளாட்டு பட்டியிலே.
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 வேங்க வந்து வேங்க வந்து பூந்தது போல்.
ஏஹே, வெள்ளாட்டு வெள்ளாட்டு பட்டியிலே.
ஆமா ஆமா.
பட்டியிலே.
ஆமா ஆமா.
வேங்க வந்து வேங்க வந்து பூந்தது போல்.
அப்படியாகப்பட்ட சண்டையை பார்த்த மாயவர் இருந்தா, ஓஹோ நீ இவனை இப்படியே விட்டுட்டோம்னு சொன்னா அந்த குலத்தையே அழிச்சிருவான்னு சொல்லி வன்னிமர புரட்டிலே மறைந்திருந்து வாழைத்தண்டை வில்வளைச்சு வாழைநார நான் தொடுத்து முல்லைப்பூவால் அம்பெடுத்து விட்டாருங்க. அப்பதானே இந்த சங்கரே, ஓஹோ ஒரு மொண்டி வேட்டுவ எங்க இருந்து அம்பு விட்டுட்டான்டான்னு சொல்லி பார்க்கையில அவர் தலப்பாகையிலிருந்து ஒரு தலை முடி அப்படி அந்த இலையை வந்து தட்டிட்டு போயிருச்சுங்க. அதை பார்த்த உடனே இந்த இலையை தட்டுனது ஒண்ணுதான், நம்ம உயிரை தட்டுதான் ஒண்ணுதான்னு சொல்லி கூட பிறந்த வாள் எடுத்து மாண்டு மடிஞ்சாருங்க சங்கர். இதுக்கப்புறம் தாங்க இந்த வெள்ளாங்குளம் தேரியில வந்துங்க பெரியாண்டவர் அங்கிருந்து வராருங்க. எங்க நேரா தங்கக்கோட்டைக்கு விரைஞ்சு வரார். தங்கக்கோட்டைக்கு விரைஞ்சு வந்து தங்கத்தை பார்த்து கேட்கறாருங்க, ஏம்மா என்னம்மா ஆச்சு, எங்க சங்கரை காணோம்னு சொல்லி கேட்கையிலே, ஆனா நாடு வரும் வேளையிலே நல்லகனா நான் கண்டேன், கேடு வரும் வேளையிலே கெட்டகனா நான் கண்டேன். இந்த மாதிரி சின்ன அண்ணன் வந்து போனாருங்கன்னா சங்கரண்ணன் போகலைன்னா போக வேண்டாம்னு சொன்னேன், கேட்காத போனாருங்கண்ணா. இப்ப அந்த போன தடம் தெரியல, வந்த தடம் தெரியல, என்ன நடந்ததோ ஏது நடந்ததோ தெரியலங்கன்னா சங்கரண்ணன் வர வரைக்கும் நீங்களாவது கோட்டையில இருங்கன்னு சொல்லி சொல்லும் போது,
அதுக்கான தங்கமே, எங்களுக்கு வயசு 16, வாலிபம் 90. தம்பி போர்க்களம் போயிருக்கும் போது அண்ணன் கோட்டையில இருந்தா நாடு கழிக்கும் மாமா, உற்றதனம் தான் பேசு, ஊரு கழிக்கும் மாமா, நல்லதனம் தான் பேசு. நான் போருக்கு போகத்தான் போற தங்கமே.
அப்படிதானே பெரியாண்டவர் சொல்லையிலே தங்காளந்தானே அண்ணா வேண்டாம அண்ணா, போறக்கு போக வேண்டாம்னு சொல்லனாலும் அவர் கேட்க மாட்டேங்கிறீங்க.
கவலைப்படாத தங்கமே, உனக்கு நான் 7 அடையாளம் விட்டுட்டு போறேன். மேங்காய் அடையாளம் மல்லிகைப்பூ சோதனை, தேங்காய் அடையாளம் திருவிளக்கு சோதனை, அக்னி சரம் ஒரு சோதனை, இரசொம்பு சரம் ஒரு சோதனை, புழைச்ச வச்ச சந்தனமோ ஒரு சோதனை. ஒருவேளை நாங்க போரில் மாண்டு மடிஞ்சிட்டா?
அண்ணா போகாதே போகாதே என்புறப்பே அண்ணா, பொல்லாத சொப்பனோ
நானும் கண்டேன்.
அண்ணா போகாதே போகாதே என்புறப்பே அண்ணா, பொல்லாத சொப்பனோ நானும் கண்டேன். ஆந்தை நல்லோ ஆந்தே அண்ணா, ஆந்தை நல்லோ ஆந்தே அலற கண்டேன், அடர்கோட்டாங்கத்த கண்டேன். பொன்னிவள நாட்டிலே அடர்கோட்டாங்கத்த கண்டேன். வாழை நல்லோ வாழே, வாழை நல்லோ வாழை அழிய கண்டேன். வளநாடு சாய கண்டேன் அண்ணா, வளநாடு சாய கண்டேன். தென்னை நல்லோ தென்னை அண்ணா, தென்னை நல்லோ தென்னை அழிய கண்டேன். தென்னாடு சாய கண்டேன் அண்ணா, தென்னாடு சாய கண்டேன் அப்படின்னு சொல்லி என்னதான் அலறினாலும் ஒரு நாளும் அண்ணமார் சொல்லிட்டாருங்க, நான் போகத்தான் போறேன் தம்பி, போர்க்களம் போயிருக்க நான் போகத்தான் போறேன்னு சொல்லும்போது தங்கா குறுக்காட்டி நிறுத்துற அப்பதான் சொல்றாங்க, அப்படி நாங்க போர்ல போய் மாண்டு மடிஞ்சிட்டா உன்முதுகு காட்டி தான் மாண்டு கிடப்போமாலே, பின்முதுகு காட்டி மாண்டு கிடந்திருக்க மாட்டோம் சாமி அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி நாங்க போர்ல மாண்டு மடிஞ்சதுக்கு அப்புறம் காகம் பறக்கா நாட்டிலே காகம் பறக்கும், சிட்டுக்குருவி பறக்கா நாட்டிலே சிட்டுக்குருவி பறக்கும் அப்படின்னு சொல்லிட்டுங்க அவர் நேரா போர்க்களம் போறாருங்க.
ஏறினாரே அண்ணன் பாதசாரி.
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 எடுத்தடிச்சார் அண்ணன் பொன் சவுக்க.
ஏஹே, ஏறினாரே அண்ணன் பாதசாரி.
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 எடுத்தடிச்சா அண்ணன் பொன் சவுக்க.
கருநல்ல அண்ணன் தாண்டுது பார்.
தாண்டுது பார்.
தாண்டுது பார்.
தாண்டுது பார்.
அந்த கருமலையே அண்ணன் தாண்டுது பார்.
ஏஹே, கருமலையா அண்ணன் தாண்டுது பார்.
தாண்டுது பார்.
தாண்டுது பார்.
தாண்டுது பார்.
அந்த கருமலையா அண்ணன் தாண்டுது பார்.
ஏஹே, மேனாட்டே அண்ணன் பூதமிட்டு.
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 சரியாக அண்ணன் கருவறுத்தா.
ஏஹே, மேனாடு அண்ணன் பூதமிட்டு.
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 சரியாக அண்ணன் கருவறுத்தான்.
காயவெட்டி அண்ணன் சூறை விட்டு.
சூறை விட்டு.
சூறை விட்டு.
சூறை விட்டு.
காயூர் அண்ணன் பேர் வச்சா.
ஏஹே, காயூர் அண்ணன் சூறை விட்டு.
சூறை விட்டு.
சூறை விட்டு.
சூறை விட்டு.
காயூர் அண்ணன் பேர் வச்சா.
ஏஹே, காலத்து அண்ணன் சூறை விட்டு.
சூறை விட்டு.
சூறை விட்டு.
சூறை விட்டு.
காதமாட்ட அண்ணன் பேரு வச்சான்.
ஏ காதலித்த அண்ணன் சூறையிட்டு.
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 காரகோட்டை அண்ணன் பேர் வச்சான்.
ஏ, பள்ளக்குத்தி அண்ணன் சூறையிட்டு.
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 பள்ளப்பட்டி அண்ணன் பேரு வச்சான்.
ஏ பள்ளக்குத்தி அண்ணன் சூறையிட்டு.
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 பள்ளப்பட்டி அண்ணன் பேர் வச்சான்.
ஏ, மூக்கறுத்து அண்ணன் சூறையிட்டு.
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 மூக்குறிச்சி அண்ணன் பேரு வச்சான்.
ஏ மூக்குத்தி அண்ணன் சூறையிட்டு.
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 மூக்குறிச்சி அண்ணன் பேர் வச்சான்.
ஏய், கன்னிவாடி அண்ணன்.
அண்ணன் பூதவிட்டு.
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 காரூர் அண்ணன் பேரு வச்சான்.
ஏ கண்ணுக்குத்தி அண்ணன் சூறையிட்டு.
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 கன்னிவாடி அண்ணன் பேர் வச்சான்.
கருவர்த்தி அண்ணன் சூறையிட்டு.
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 ஆரூர் அண்ணன் பேரு வச்சான்.
ஏ கருவர்த்து அண்ணன் சூறையிட்டு.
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 காரூர் அண்ணன் பேர் வச்சான்.
ஏ பிள்ளை அண்ணன் வெட்டி சூறையிட்டு.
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 புலியூர் அண்ணன் பேரு வச்சான்.
பிள்ளைகள் அண்ணன் வெட்டியதான்.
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 புலியூர் அண்ணன் பேர் வச்சான்.
ஏ கத்தி நல்ல கத்தி கையில் எடுத்து.
கையில் எடுத்தான்.
கையில் எடுத்தா.
கையில் எடுத்தான்.
கடத்தபட பின்வாங்கு, பின்வாங்கு.
ஏ அண்ணன் கத்தி நல்ல கத்தி கையில் எடுத்தான்.
கையில் எடுத்தா.
கையில் எடுத்தான்.
கையில் எடுத்தா.
கடத்தபட பின்வாங்கு, பின்வாங்கு.
ஏ வாழ நல்ல வாள கையில் எடுத்தா.
கையில் எடுத்தான்.
கையில் எடுத்தா.
கையில் எடுத்தான்.
வந்தவட பின்வாங்கு, பின்வாங்கு.
அண்ணன் வாழ நல்ல வாள கையில் எடுத்தான்.
கையில் எடுத்தா.
கையில் எடுத்தான்.
கையில் எடுத்தா.
எடுத்தபட அண்ணாங்க பின்வாங்கு.
ஏ ஈட்டி நல்ல ஈட்டி கையில் எடுத்தா.
கையில் எடுத்தான்.
கையில் எடுத்தா.
கையில் எடுத்தான்.
எடுத்தவட பின்வாங்கு, பின்வாங்கு.
ஏ எடுத்தவட.
ஈட்டி நல்ல ஈட்டி கையில் எடுத்தான்.
கையில் எடுத்தா.
கையில் எடுத்தான்.
கையில் எடுத்தா.
எதிர்த்தபட பின்வாங்கு, பின்வாங்கு.
அப்படிதானே அண்ணமார் போர்க்களம் செல்லையிலே கடைசியிலே ஒரு கண்ணில் தென்பட்ட வேட்டுவரையெல்லாம் ஆணென பார்க்காமல் பெண்ணெல்லாம் பார்க்காமல் வெட்டி சாய்க்கிறார். அந்த குலமே அழியணும் வெட்டி சம்காரம் செஞ்சுட்டு வராரு. கடைசியில ஒரு கர்ப்பிணி பெண் இருக்க, ஒரு குழந்தையை மட்டும் எனக்கு விட்டுட்டு போங்க, இவங்களுக்கெல்லாம் கொல்லி வைக்கிற காட்சி வேணும்னு சொல்லி அண்ணமார் அதை மட்டும் விட்டுட்டு வராங்க. சங்கர் போனதுக்கு அப்புறம் நாட்டை நம்ம எப்படி ஆட்சி செய்யறதுன்னு என்ன பண்ண போகும்போது அவர் கூட பிறந்த வாளோடு மாண்டு மடிஞ்சாரு.